அவர்களே, உங்களுடைய துறை சார்ந்த பாடகி சுசித்ரா உங்களுடைய குடும்ப நிகழ்ச்சிகளில் வெள்ளி தட்டில் நீங்களும் நடிகை த்ரிஷாவும் உயர் ரக போதைப் பொருளான கொக்கைனை பயன்படுத்துறீங்கன்னு பொது வெளியில் சமூக வலைத்தளத்தில் பேசியிருந்தாங்க. இது சம்பந்தமாக நாங்கள் எங்கள் தமிழர் முன்னேற்றப்படை சார்பாக உள்துறை அலுவலகத்தில் தமிழ்நாடு அரசுக்கிட்ட வந்து நாங்கள் புகார் கொடுத்தோம். நாங்கள் புகார் கொடுத்தோம். இந்த நிமிஷம் வரைக்கும் நாட்டு மக்கள்கிட்ட அந்த போதைப் பொருள் சம்பந்தமாக ஏன் உரிய விளக்கம் ஏன் இன்னும் கொடுக்காம இருக்கிறீங்க? அதுக்கப்புறம் திருவள்ளூர் மாவட்டத்தில் உங்களுடைய தீவிர ரசிகை உயிர் போகும் தருணாயில ஏழை எளிய சிறுமி உதவி கேட்டால் அந்த உதவி கேட்டு நீங்கள் உதவி பண்ண முன் வரலை, அந்த குழந்தை செத்து போச்சு. இது சம்பந்தமாக உங்களுடைய ரசிக கூட்டத்துக்கும் நாட்டு மக்களுக்கும் அந்த குடும்பத்தாருக்கு நீங்கள் பதில் சொல்லலை. இந்த ரெண்டு விஷயத்துக்கும் நீங்கள் பதில் சொல்லலை. போதைப் பொருள் சம்பந்தமாக நாட்டு மக்கள்கிட்ட உரிய விளக்கம் தரல. இது ரெண்டுத்தையும் கண்டிக்கும் வகையில் நீங்கள் திருவள்ளூருக்கு பிரச்சாரத்துக்கு வரீங்க இல்லையா, அந்த பிரச்சாரத்தின் போது உங்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் எமது தமிழர் முன்னேற்றப்படை சார்பாக என்னுடைய தலைமையில் உனக்கு கருப்பு கொடி காட்டி இந்த உருவமை எதிர்த்து உங்கள் பகிரங்கமான எதிர்ப்பையும் கண்டனத்தை தெரிவிப்பது என்பதை காணொலி வாயிலாக தெரிவிச்சுக்கிறேன்.